சென்னையிலேருந்து நம்ம ஆழியார் அணை டேமுக்கு புறப்பட்டாச்சு. எல்லாமே ஒரு டூர் ட்ரிப்பு தான். ஜேர்னியை சூப்பராக என்ஜாய் பண்ணி நம்ம பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க. சூப்பரான வியூ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். அந்த வியூ பார்க்கும் போது உங்களுக்கே தோணும், நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. அதனால் மறக்காமல் மிஸ் பண்ணவங்க டைம் கிடைக்கும் போது போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஆழியார் அணை டேம், சரிங்களா? நைட்டு கிளம்பி பாருங்கள், விடிய காலை அஞ்சு மணிக்கிட்ட போயிட்டுருக்கோம்.
ஓ, வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறீங்க.
பொள்ளாச்சி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து போகிற மாதிரி பிளானு. அதனால் விடிய காலை எல்லாமே பிளான் பண்ணி எல்லாமே போயிட்டுருக்கோம். அது உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், என்ன கண்குள்ளா காட்சி பாருங்கள். எவ்வளோ அழகாக எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த இடமே சும்மா அப்படியே பச்சை பச்சையே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பார்க்கும் போதே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நம்மளுக்கு வந்து இது ஆகுது. மனசுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. மைண்டு
இல்ல.
நான் சொன்னேனா வீடியோ எடுக்க சொல்லி
க்ளோவிங், ரொம்ப க்ளோவிங்காக இருக்குது.
எடுக்கிற வீடியோ எடுக்கிற பாருங்க. ஒரு இல்லையா எடுக்காம வருவாரா? மலையை கட் பண்ணிட்டீங்க. போகுது தெரியுதா? வண்டி அங்கே நிறுத்திட்டு வந்து பார்க்குறாங்க. இது டேமுண்ணா, இது ஆழியார்
ஆமாண்டா.
அதான் ஆழியார் அணை டேம்.
டேம்.
ஆழியார் அணை தான்
ஆழியார் அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டியிருக்காங்க.
இதுதான் உள்ள வரும். இது உள்ளதான் போய் பார்த்தோம் நம்ம.
ஓ அங்கே பாருண்ணா, அந்த சைடு ஒரு மாதிரி இது மாதிரி இருக்கு.
ஏய், ஆறு ஆறு குளிக்கலாமா உள்ள போயிட்டு?
அதான் கேட்குறேன், பார்க்கலாமா?
வச்சு குளிக்கிறது இங்கே குளிச்சலாமா உள்ள?
ம்.
அங்க
நான் போக முடியும். ஆ,
எல்லா வண்டியும் இங்கே தான் நிற்கிது.
இந்த இது படுறா எல்லாம் இது டீ
ஆ
ஆ
டீயும் இருக்கும் இங்கே.
ஃபுல்லாக வண்டி எல்லாம் இங்கே தான் இருக்குது.
போட்டோம் போட்டோம்.
இதில் போய் போய் டேமு தான் அந்த பாலம் அங்கே போயிடலாம்.
ம்
முடிஞ்சு போச்சு.
டேம் மேலாம் டேம் மேலே போகிறாங்க எல்லாம்.
இன்னும் ஆறு கிலோமீட்டர் தான். அது மேலே நடக்கணும்டா பிரபே.
ம்
ஆ,
அதான் போனாதான் பார்த்த பார்த்தா தான் இருக்கும். அப்புறம் என்ன
அது இந்த மழையில் போய் எங்கே போவா?
எல்லாம் பார்க்கெலாம் இப்போ யாருமே இல்லை, எல்லாம் ஃபுல்லாக மலைன்ற தொட்டு. குரங்கு அருவி ஆறு கிலோமீட்ரு. மங்கி ஃபால்ஸ்
ம்
எல்லாம் சோளக்கதிர், அந்த நெல்லிக்காய், ஸ்டார் நெல்லிக்காய்.
ஆ வந்து வீடு ஓ ஒய்ஃபுக்கு அனுப்புறதுக்கு
ம்
There's a five minute
உள்ள அந்த பஜ்ஜிலாம் வாங்கி வந்த ஞாபகம் இருக்கா?
உள்ள parking,
ம் ம் ஆமாம் ஆமாம்.
congestion on State Highway seventy-eight in one kilometer. You are still on the fastest route.
டேமோட entrance.
இதோ இங்கே இந்த கடையில்
என்ன?
ம் ம் ம்
அப்புறமா போனோம் மேலே.
ஐயோ
மேலே அந்த இதில் நான் படிக்கட்டு மாரி இருக்கும், நடந்து போயிட்டு மேலே
ஆழியார் டேம் பார்த்துட்டு வருவோம்.
அங்கேருந்து அதிகம் போயிடும்.
அடே அப்பா, என்ன பயங்கரமாக இருக்குது. மங்கி ஃபால்ஸ் ஏரியா போகிற பாதை, டேமு செமையாக இருக்குது. பச்சை பசேனுங்க பாருங்க, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க.
ஓகே பாருங்க. ஆ வேஸ்ட்.
ஆ.
ஆ
பக்கா பக்காவாக இருக்குது பாருங்க. அடர்ந்த காடு, பச்சை பசேன்னு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இது ஆழியார் டேமா? ஆழியார் டேமு.
சென்னை.
பா, பயங்கரமான வியூ, செம்மையாக இருக்குது. என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் நீங்கள்.